கண்டிப்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து 4 கிராமங்கள் மக்கள் கண்டிப்பாக ஆளுகின்ற அரசிற்கு எதிராக வாக்களிப்பார்கள் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. நகராட்சி என்கின்ற போர்வையில் பொதுமக்களுக்குத்தான் வரி சுமை அதிகமாக தமிழக அரசு ஏற்படுத்தியதே தவிர மக்களுக்கு எந்த விதமான நகராட்சி ஏற்படுவதால் பயன் கிடையாது. பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படும். நகராட்சி என்கின்ற போர்வையில் பொதுமக்களுக்குத்தான் வரி சுமை அதிகமாக தமிழக அரசு ஏற்படுத்தியதே தவிர மக்களுக்கு எந்த விதமான நகராட்சி ஏற்படுவதால் பயன் கிடையாது. இயற்கை வளங்கள் முற்றிலும் அழிக்கப்படும். குறிப்பாக நாமக்கல் இந்த பகுதி காவிரி கரையோரம் 4 கிராமங்களுமே காவிரி கரையோரம் ஒட்டி அமைந்துள்ள இயற்கை சூழலிருந்த விவசாயம் நிறைந்த பகுதியாகும். ஆகவே எக்காரணத்தை கொண்டும் தமிழக அரசிற்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் ஒரு அன்பு வேண்டுகோளை இந்த பகுதியின் மக்களின் சார்பாக, குறிப்பாக பெண்களின் சார்பாக நாங்கள் வைக்கின்றோம். தயவு செய்து தமிழக அரசு இந்த நகராட்சி என்ற அறிவிப்பை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். திரும்ப பெறும் தவறும் பட்சத்தில் கண்டிப்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து 4 கிராமங்கள் மக்கள் கண்டிப்பாக ஆளுகின்ற அரசிற்கு எதிராக வாக்களிப்பார்கள் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. ஆகவே தமிழக அரசு, தமிழக முதல்வர், நகராட்சி துறை அமைச்சர், நகராட்சி நிர்வாக செயலாளர் அவர்களுக்கு எங்களுடைய அன்பான வேண்டுகோள், கிராமம் கிராமமாக இருக்க வேண்டும். கிராமங்களை அழித்து நகரங்கள் என்ற போர்வையில் நகரங்களை உருவாக்கும் பொழுது அங்கிருக்கின்ற சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படும். அங்கிருக்கின்ற நோய் நொடிகள் தான் அதிகமாக ஏற்படும். ஏற்கனவே நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கின்ற நகராட்சி, பேரூராட்சி, சிற்றூராட்சி இருக்கின்ற அனைத்து கழிவு நீர்களுமே காவிரி ஆறு, இருக்கின்ற குளம், ஏரி, குளம், குட்டைகளில் கலந்து தண்ணி குடிப்பதற்கு தண்ணீர் தகுதியற்ற இடமாக நாமக்கல் மாவட்டம் மாறி வருகிறது. ஆகவே தயவு செய்து இயற்கை வளங்களை அழிக்காமல், நகரங்களை உருவாக்காமல் இயற்கை இயற்கையாகவே இருப்பதற்கு தமிழக அரசு ஒத்துழைக்க வேண்டும் என்று இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். கே பாலசுப்ரமணியன், விவசாய முன்னேற்ற கழக மாநில பொதுச் செயலாளர்.
வணக்கம். நாங்க இன்னைக்கு வந்து எங்களுக்கு மோகனூர் பஞ்சாயத்து பேரூராட்சியை வந்து நகராட்சியா மாத்தணும்னு சொல்லி கவர்மெண்ட்ல இருந்து உத்தரவு வந்திருக்குது. அது வந்து எங்களுக்கு எல்லா வளத்தையும், இயற்கை வளம், விவசாயம், எங்க தொழில் எல்லாமே பாதிக்கும். எங்களுக்கு வந்து அடிப்படை வசதியே கிடையாது இந்த ஊர்ல. எங்களுக்கு வந்து எல்லாம் கிராமமா இருந்தா ஏதோ எங்களால வேலை, ஒரு வேலை, விவசாய வேலை, 100 நாள் வேலை, இதுகளுக்கு ஓடி போய் ஏதோ சம்பாத்தியம் பண்ணி எங்க பொழுது கழிச்சுக்குவோம். ஆனா இது வீட்டு வரி, தண்ணி பில்லு எல்லாமே எங்களுக்கு எல்லாம் வரி ஏத்தும் போது எங்களுக்கு அடிப்படை வசதியே 100 நாள் வேலையும் பறிச்சிருவாங்க. அதே மாதிரி விவசாய நிலமும் பறிக்கப்பட்டுரும். எப்படி பார்த்தாலும் அது பறிக்கப்பட்டுரும். நகராட்சியா மாறும்போது எல்லாம் எங்களுக்கு அது பாதிக்கும். பாதிக்கும் போது எங்க வாழ்வாதாரம், அடிப்படை வசதியில வயசானவங்க எல்லாம் 100 நாள் வேலையை நம்பி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அந்த அடிப்படை வசதி எல்லாமே பாதிக்கும். எங்க விவசாய நிலங்கள் பாதிக்கும், இயற்கை வளங்கள் பாதிக்கும். கிராமம் கிராமமாவே இருந்தா தான் மக்களுக்கு அது இயற்கை வளமா இருக்கும்போதுதான் அது ஒரு அடிப்படை வசதி, ஒரு நோய் இல்லாம இருக்கலாம். இல்லைன்னா எல்லாமே எங்களுக்கு பாதிக்கும். தயவு செய்து அரசாங்கத்திட்ட நாங்க வேண்டுகோள் வைக்கிறது இதுதான். எங்க இன்னைக்கு உண்ணாவிரத போராட்டம் இதோட நிக்காது. எங்களுக்கு வந்து இதுக்கு முடிவு வேணும். எங்களுக்கு நகராட்சியா இல்ல, பேரூராட்சி தான். மோகனூரோட நாங்க கிராமத்தை இணைக்கல அப்படிங்கிற உத்தரவு வர்றது வரை எங்க போராட்டம் தொடரும்.
பேருமா, உங்க பேரு?
ஜெயக்கொடி.